குமார் வந்து சொன்னதும் பழனி உடனே ஸ்டேஷனுக்கு வராரு. வெளியே வெயிட் பண்ணுற அண்ணன்களை பார்த்துட்டு உள்ளே ஓடி போய் கோமதி அக்காவை பார்த்து ஆறுதல் சொல்கிறாரு. கோமதி அவங்க என்னவெல்லாம் சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
யாராவது மருமகளை கொடுமைப்படுத்துறாங்கன்னு கேள்விப்பட்டாலே.
கவலைப்படுறவ நான், என்ன போய் இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த ராஜியும் அரசியும் என்ன பண்ணாங்க, அவங்களையும் இப்படி உட்கார வச்சுருக்காங்கப்பா. முத்துவேல் அண்ணனும் சக்திவேல் அண்ணனும் வந்துட்டாங்க இல்லையா, இனி நீ பயப்பட வேண்டாங்கான்னு தைரியம் சொல்கிறாங்க பழனி. அடுத்ததாக பழனி பாண்டியன் மச்சானை பார்த்துட்டு சரவணனை பார்க்குறாரு. சரவணன் அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க, நாசமாக போயிடுவாங்கன்னு சொல்கிறாரு. இன்ஸ்பெக்டர் மேடத்தை பார்த்ததும் பாண்டியன் அவங்கள அணுகி பெண்களை மட்டும் வீட்டுக்கு அனுப்பிடுங்க மேடம்னு கேட்குறாரு. விசாரணை பண்ணாமல் அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மீனா ஆட்டோ பிடிச்சி ஸ்டேஷனுக்கு வராங்க. வெளியே முத்துவேல் சக்திவேல் நிற்கிறத பார்த்துட்டு உள்ளே வர்றாங்க. ஒவ்வொருத்தராக பார்த்து பேசுகிறாங்க. கோமதிக்கு ஒரு சந்தேகம், உன்னை மட்டும் எப்படி விட்டு வச்சாங்கன்னு. நான் நேற்று அவங்க வீட்டுக்கு போய் பார்த்து பேசினேன், பேசாமல் அமைதியாக இருங்க, எல்லாம் சரியாயிடும்னு சொன்னேன், அதனால் ஒரு வேளை என்னை விட்டுட்டாங்களோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பாக்கியா எங்களை வச்சுக்கிட்டே அந்த இன்ஸ்பெக்டர் மேடத்துக்கிட்ட என்னவெல்லாம் சொன்னால் தெரியுமா அப்படின்னு மீனா கிட்ட சொல்கிறாங்க. எல்லார் பேர்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா. மீனா அப்பா அங்கே வந்து எல்லாரையும் சந்தித்து என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாரு. அந்த மயிலோட ஸ்டேட்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்க, அதுக்கு பிறகு தான் விசாரணை நடக்கும்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு போன பாக்கியா மயிலை அவங்க சொல்லி கொடுத்தபடி போலீஸ்கிட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா தான் அவங்க அத்தனை பேரும் உன்னை வந்து கெஞ்சி கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்வாங்க, அப்போ தான் உன்னை சேர்த்துக்கிட்டா தான் செய்வோன்னு நம்ம கேட்கலாம், அதனால் உனக்கு வாழ்க்கை வேணும்னா நீ நான் சொன்னபடி தான் சொல்லணும்னு சொல்கிறாங்க. போலீஸ் வராங்க. மயிலை கேள்வி கேட்குறாங்க. படுத்த படுக்கையாக இருந்த மயிலை தாங்கி பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க பாக்கியா. நெத்தியில் துணியில் 10 வேற போட்டிருக்காங்க. போலீஸ் கேட்குற கேள்விக்கு பாக்கியா தான் பதில் சொல்கிறாங்க. போலீஸு பல தடவை சொன்ன பிறகு தான் அமைதியாக இருக்காங்க. ஒரு வழியாக அம்மா சொன்னபடி பேசிடுறாங்க. அவங்களும் மயிலோட ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு ஸ்டேஷனுக்கு போகிறாங்க.